sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்குறோம். அதோடு சேர்ந்து கிரியினுடைய ஒரு கேள்வியும் இருக்கு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து சந்திரமங்கல யோகத்தோட நாலாம் இடத்துல இருக்காரு. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். வீடு பார்க்க போறதோ வீடு மாத்துறதோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா சித்திரை மாசத்துல அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்க தயார் செய்துக்கலாம். ஏன்னா பங்குனி மாசம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் எல்லாருக்கும் இருக்கும். முயற்சியை தான் இப்ப பண்ண சொல்றோமே தவிர முடிவை இப்ப எடுக்க சொல்லலை. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கும். பிரதர்ஸ் சிஸ்டர்ஸோட சேர்ந்து நம்ம உட்காந்து ஒரு நல்ல விஷயம் பேசணும், வீட்டு விஷயமோ இல்லை திருமணம் ஏதாவது ஒன்று பேசணும்னா அதையும் நீங்கள் தாராளமாக இன்னைக்கு பண்ணலாம். ராசிநாதன் செவ்வாய் நமக்கு சந்திரனோடையும் செவ்வாய் நீச்சம் பெற்றும் இருக்கனால பிளட் சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கு நிறைய அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அண்டு லேடிஸ்க்கும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கவங்க உங்கள் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க. மேஷராசிக்காரர்கள் இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய தினத்தில் பங்கு சந்தை முதலீடுகள் மற்றும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. இன்று திங்கட்கிழமை மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடு நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதில் மனதில் நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உடன் பிறந்தோர்களுடன் நல்ல சுமூகமான ஒரு உறவும் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் சில நல்ல செய்திகளும் வரலாம். திங்கட்கிழமை இன்று தசமி திதி வேற. ஸோ இந்த திங்கட்கிழமை மாலை வேளையில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சௌக்கியமான நாளாக அமைகிறது. சந்திரமங்கல யோகம் இருக்கக்கூடிய இன்று குருவும் நமக்கு லாபத்தில் இருக்கார். ஸோ அந்த அஷ்டம சனி விட்டு ரொம்ப ஒரு மன நிறைவு இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்று. திருமண விஷயங்கள், குழந்தை பாக்கியங்கள், இதற்கான முயற்சிகள், இல்லை மருத்துவரை சென்று சம்பந்தப்பட்ட விஷயங்களாக பார்ப்பது, இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குழந்தைகள் விஷயமாக எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது வெற்றியை தரும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் எட்டாம் இடத்தில் கிரக சேர்க்கையுடன் இருப்பது கணவன் மனைவி உறவில் சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. தேவையில்லாத நம்ம பேச்சுவார்த்தைகளை வந்து குறைக்கலாம். ஸோ அலுவலக ரீதியாகவும் இன்றைய நாளில் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை மற்றும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் இருக்கலாம். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த விஷயங்களோ அல்லது காதல் சார்ந்த விஷயங்களிலோ முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். திங்கட்கிழமையான இன்று நவகிரகத்தில் சந்திர பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யவும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று செவ்வாயுடன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலை நிமித்தமாக அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் சில மனக்கசப்புகளும் சின்ன சின்ன சண்டையும் சச்சரவுகளும் ஏற்படலாம். நாலாம் இடத்தில் புதன் பகவானும் நாலுக்குடைய சனி பகவான் சூரியன் சனி சுக்கிரனுடன் இருப்பதனால் நண்பர்கள் மூலமாகவும் உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் சண்டை சச்சரவுகள் நடைபெறும். இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். மாலை நேரத்தில் அரிசி தானம் செய்து சந்திரனுக்கு தீபம் ஏற்றலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. திருவோணம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல் மிகுதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் நிறைய செலவுகளை கொடுக்கும். தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் இன்று வரலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டால் மாலை நேரத்தில் நீங்கள் நண்பர்களை சந்திப்பதோ அல்லது நல்ல ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய மனிதர்களை சந்திப்பதோ நல்லது. இன்று கும்பராசி நேயர்களுக்கு சற்று மன அழுத்தங்கள் ஏற்படலாம்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் சற்று ஏமாற்றங்கள் வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு சற்று ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் என்று பண விஷயங்களில் மற்றவர்களிடத்தில் கவனம் தேவை.